பின்ன ஓதுனா அவனை பரீட்சை வைக்கிறது எப்படிங்க? வருஷம் ஒண்ணு அவ்வளவுதான். ஒரு வருஷம் இருந்துட்டாரா அடுத்த வகுப்பு. ஒரு வருஷத்தினுடைய கணக்கு என்னன்னு கேட்டா மதரசாவுல ஒரு வருஷம் சாப்பிடணும், அவ்வளவுதான். மதரசாவில் ஒரு வருஷம் சாப்பிட்டாருன்னு சொன்னா அவர் ஒன்னாம் வகுப்பு முடிச்சிட்டாரு. ரெண்டாவது வருஷம் சாப்பிட்டாருன்னா ரெண்டாவது வகுப்பு முடிச்சிட்டாரு. ஏழு வருஷம் சாப்பிடுறது தானே அவசியமே தவிர இது அவசியம் இல்லை. அதுல பரீட்சை வைப்பது, பரீட்சை வைப்பாங்க. எதுக்கு வைப்பாங்கன்னு கேட்டா அந்த கூமுட்டையில கொஞ்சம் நல்ல கூமுட்டை பாக்குறதுக்கு தான். ஃபெயில் ஆக மாட்டாங்க. எல்லாம் நாற்பத்தஞ்சு மார்க் போட்டு விட்டு என்ன செய்வாங்க, எல்லாரும் பாஸ். ஒண்ணும் இல்லாம வெறும் பேப்பரை கொடுத்தாலும் அவனும் ரெண்டாவது சுமராவுக்கு போயிருவான். ஒன்னாவது சுமராவில சேர்க்கிறவன் வெறும் பேப்பரை கொடுத்தாலும் சரி அவன் என்ன செய்வாங்க, ரெண்டாவது வகுப்பு போய்விட்டார், மூணாவது வகுப்பு போய்விட்டாரு. அப்ப மார்க்க அறிஞர்கள் இந்த வெள்ளி மேடைங்கிற பேர்ல நான் என்னென்னலாம் புழுகுறாங்கன்னு பின்னாடி சொல்லுவேன். ஏன் புழுகுறாங்கன்னு உங்களுக்கு முதல் தெரியணும்ல. ஏன் புழுகுறாங்க என்று சொன்னால் தயாரிக்கிற மெட்டீரியல் சரக்கே சரியில்லை, அதனால அது வந்து ஒழுங்கான பதார்த்தம் அமைய மாட்டேங்குது. ரெண்டாவது அங்க கொண்டு விடுறோமே, அவனாச்சும் இந்த வாடகை போய்கிட்டு இருக்க சில நல்ல சமையல்காரன் இருக்கான்னு வைங்களேன், மோசமான அரிசியை கூட ஒரு மாதிரி ஆக்கிடுவான். கை தேர்ந்து சமையல் காரணமா இருந்தான்னு சொன்னா ரேஷன் கடையில வாங்குற அரிசியை கூட ஒரு வாயில வைக்கிற மாதிரி தயாரிச்சிருவான். அந்த மாதிரியாவது மதரசா இருந்து இந்த அந்த கெட்டு போன மாவை சரி பண்ணுவாங்களான்னு கேட்டா அதே நிலையிலேயே விட்டுருவாங்க அவங்க. எந்த விதமான பாஸ் ஆக்குறது பயிலாக்குற மேட்டரே கிடையாது. வருஷம் ஏழுன்னா அவர் மௌலவி ஆயிடுவார். என்னோடு படித்த பல சகோதரர்கள் பல நண்பர்கள் என்னுடைய என்னோடு சேர்ந்து மௌலவியாக ஆனார்கள். அதுல ஒரு ரெண்டு பேரும் Quran ஓத தெரியாது. ஏழு வருஷம் முடிஞ்ச பிறகு கூட Quran ஐ வரிசையாக சரியான முறையில உச்சரிப்போடு ஓத தெரியுமான்னு கேட்டா ஓத தெரியாது. ஆனால் அவர்களும் மௌலவி என்று நினைச்சார்கள், பட்டம் வாங்கினார்கள். அல்ஹம்து சூராவுக்கு அர்த்தம் கேட்டால் அவர் சொல்ல தெரியாது. ஆனால் அவர்களும் என்ன செஞ்சாங்க, அது மாதிரியான ஒரு பட்டத்தை அவங்க கையிலையும் கொடுத்து விட்டார்கள். அப்ப மௌலவிகளை தயாரிக்கிறவங்க மதரசாக்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் ஏழு வருஷத்துல எதுக்கு தயார் ட்ரைனிங் கொடுக்குறாங்க? ஏதோ தொழுகை நடத்துவானா மனப்பாடம் பண்ணி பத்து சூறா மனப்பாடம் பண்ணி விட்டானா போதும். ஏதோ மேடையில் ஏறி கூச்சம் இல்லாம பேசுவானா, என்னத்தை பேசுறான்னு முக்கியம் கிடையாது, கூச்சம் இல்லாம பேசுறானா அதுக்கு ஒரு ட்ரைனிங். இதுதான் ஏழு வருஷத்துல கொடுப்பாங்களே தவிர வேற விதமான அறிவை வளர்க்கக்கூடிய எந்த ஒரு சமாச்சாரமும் கொடுக்கிறது கிடையாது. இப்படி தயாரிக்கப்பட்டு வர்றாங்க வர்றாங்களா? சரி, கொடுக்கிற பாடத்திட்டம் என்ன நினைக்கிறீங்க? பாடத்திட்டம் இருக்குல்ல மதரசாவுல, பாடத்திட்டம் எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த நூற்றாண்டுல இருக்கோம் நமக்கு சந்தேகம் வந்துடும். அந்த பாடத்திட்டத்தை எடுத்து பார்த்தோம்னா இது என்ன, எந்த நூற்றாண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இந்த நூற்றாண்டுக்கு இது பேர பொருந்துமா? விஞ்ஞானம்னு ஒரு புஸ்தகத்தை சொல்லி தருவாங்க. விஞ்ஞானம் மதரசாவுல விஞ்ஞான புஸ்தகம். விஞ்ஞான புஸ்தகம் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு எண்ணூறு வருஷத்துக்கு முந்தி எழுதப்பட்ட புஸ்தகம்.
இன்னைக்கு சூரியன் எப்படி இருக்கு, சந்திரன் எப்படி இருக்குங்கிறது போன வருஷம் உள்ள இந்த வருஷம் மாத்திட்டாங்க. அப்படி போயிட்டு பாஸ்டா போயிட்டு இருக்கு உலகம். அப்ப சூரியனை பத்தி சந்திரனை பத்தியான நாலேஜ் அதிகரிக்க அதிகரிக்க பழைய இதெல்லாம் குப்பையில தூக்கி போட்டுட்டு வருஷ வருஷம் பாடத்திட்டத்தை மாத்துறான். நீ Quran ஐ மாத்த முடியாது, Hadhees ஐ மாத்த முடியாது, சயின்ஸ் இந்த மாதிரி மேட்டர் மாத்தணுமா இல்லையா? இவங்க தஷ்ரீஹுல் அஃப்லாக்னு சொல்லி ஒரு புஸ்தகத்தை கொண்டாந்து பாடத்துல வைப்பாங்க. என்ன புத்தகம் இது? விஞ்ஞான புஸ்தகம். அதுல என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? அவர் சூரியனையும் சந்திரனையும் பத்தி அவர் சொல்லிக் கொடுக்கிற லட்சணத்தை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலங்க இது, ரெண்டாயிரத்தி அஞ்சுல அஷம்சு மர்கூசத்துன் ஃபிஸ்ஸமாயிர் ராபியாம்பாங்க. சூரியன் இருக்கிறதே நாலாவது வானத்துல அப்படி பதித்து வைக்கப்பட்டிருக்கிறது, சந்திரன் இருக்கிறதே அது முதல் வானத்தில் பதித்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த சந்திரன் நிலா இருக்குல்லங்க, நிலா என்ன இருக்கான்? முதல் வானம் இருக்குல்ல, அதுல கொண்டு அப்படி ஒட்டி ஒட்டி வச்சிருக்காங்க அல்ல முதல் வானத்துல. சூரியன் என்ன இருக்குதா? நாலாவது வானத்துல ஒட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி அதுல சொல்லி கொடுப்பாங்க. இவன் படிக்காதவன் தானே, அவருக்கு அறிவு இல்ல, அவர் அப்படித்தானே உண்டாயிருப்பாரு. அட எந்த நூற்றாண்டுல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம்? சூரியன் சுத்துதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, சூரியன் சுழலுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இதனை ஒட்டி வைக்கப்படலைன்னு இன்னைக்கு அறிவு அறிவியல் சொல்லுகிறது. இவனுக்கு அதை பத்தி எல்லாம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிவியல் எப்படி சொல்லி கொடுப்பாங்க? இவன் தலையாட்டிட்டு இருப்பான். இவன் மதரசா பள்ளிக்கூடத்துல ஒழுங்கா படிச்சிருந்தா கேள்வியாவது கேட்பான். கோழி முட்டை தானே அனுப்பி வைக்கிறோம். அவன் என்ன செய்வான்? நாலாவது வானத்திலே சூரியன் பதிக்கப்பட்டிருக்கிறது, முதல் வானத்திலே சந்திரன் பதித்து வைக்கப்பட்டிருக்கிறோமா. வானத்துக்கு ஒண்ணு எவனும் போகவே இல்லை. இந்த அருக்கு சூரிய சந்திரன் அதுக்கெல்லாம் கீழே இருக்கிறது, அது எல்லாம் சுழந்து கொண்டிருக்கிறது. சூரியன் சந்திரன் வந்து பூமியை சுத்தி கொண்டிருக்கிறது, பூமி வந்து சூரியனை சுத்துகிறது, சூரியன் எல்லாத்தையும் இழுத்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்படி எல்லாம் இன்றைக்கு நவீன உலகத்தில் கண்டுபிடிச்சிருக்கிறான். Quran ல கூட இது தெல்ல தெளிவாக குல்லுன் ஃபீ ஃபலகின் யஸ்பஹூன், எல்லா கோள்களும் தன்னுடைய பாதையிலே நீந்தி கொண்டிருக்கின்றன என்று அல்லாஹ் கூட சொல்லி காட்டுகிறான். இந்த Quran உக்கு மாத்தமாகவும் நவீன அறிவியல் நீ கண்டுபிடிக்கிறானே இதுக்கு மாத்தமாகவும் பூமியை பத்தி சொல்றான், சூரியனை பத்தி சொல்றான். அதை படிச்சீங்கன்னு வைங்க, இவன் வந்து இந்த நூற்றாண்டுல வாழல. எண்ணூறு வருஷத்துக்கு முந்தி அந்த காலத்துல அந்த காலத்துல ஓகே விஞ்ஞானம் ஒத்துக்கிறான். ஒரு அறிவு இல்லாத ஒரு காலத்துல அந்த காலத்துல எவனோ அரபியில் எழுதி விட்டாங்களாம். அது அந்த காலத்துல இருந்த விஞ்ஞானம் முடிச்சாங்க. இன்னும் எண்ணூறு வருஷமா விஞ்ஞான புத்தகத்தை மாத்தாம இருக்கிறாங்க. எண்ணூறு வருஷமா மாத்தப்படாத ஒரு விஞ்ஞான புத்தகம் இருக்கலாமா? விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் என்பது ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மாறிக்கொண்டிருக்கிறது. அவ்வளவு பாஸ்டா உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப இதுல உருவாகி வர்ற ஆளுக்கு எப்படி இருப்பாங்க? நாங்கள் எல்லாம் மதரசாவுல படிக்கிற காலத்துல நான் ரொம்ப அடி வாங்குவேன். எதுக்கு அடி வாங்குவேன்னு நினைக்கிறீங்க? பாடம் சொல்லலன்னு சொல்லியோ வேற விதமான அதுக்கெல்லாம் கிடையாது. பேப்பர் படிச்சதுக்காக தான் நிறைய அடி வாங்கியிருக்கிறேன். மதரசாவுல இருக்கிறவன் மாணவன் என்ன செய்யக்கூடாது? நாளிதழ் பேப்பர் படிச்சிடக்கூடாது. பேப்பர் படிக்கிற ஹராம், பேப்பர் படிக்கிறியா? பேப்பர் படிக்கலாமா? நீ தினத்தந்தி படிக்கலாமா? தினமணி படிக்கலாமா என்று பேப்பர் படிச்சான்னு வைங்க, அதுக்கு என்னை பின்னி எடுத்தவர்கள் நிறைய பேர். குறிப்பா இன்னைக்கு Tamil நாட்டுல கலீல் Ahmed க்கு இருந்து சொல்றாங்க, நான் அவர்கிட்ட படிச்சால் அவர் என்னை ரொம்ப அடிக்கிறதெல்லாம் பேப்பர் தான் அடிப்பார். நான் நிறைய பேப்பர் படிப்பேன், அங்கேயும் போய் பேப்பர் வாங்கிட்டு வந்துடுவேன். முந்த நாள் பேப்பர்லாம் இன்ட்ரெஸ்டா படிப்போம். பேப்பர் கிடைக்காத, இன்னைக்கு பேப்பர் கிடைக்காதுல, அந்த மாதிரி எல்லாம் நாங்க படிப்போம். பேப்பர் படிக்கிறது பாவமான காரியம் என்கிற அளவுக்கு நம்மள அப்படி மூளை செலவு பண்ணி இந்த குருகுலத்தில் வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி தயாரான மூளை வேலை செய்யுமா? உங்களுக்கெல்லாம் விளங்குற சத்தியம் அவங்களுக்கு வழங்க மாட்டேங்குது. காரணம் என்ன? உங்களை வந்து தீட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். உங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது, உங்களுக்கு சிந்திக்க முடிகிறது, அந்த வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது, சிந்திப்பதற்கான வழிமுறைகள் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது, இது சரி இது தவறு என்று ஆராயக்கூடிய தன்மை உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு எந்த ஒரு முட்டுக்கட்டையும் போடப்படவில்லை. எங்களுக்கு என்ன செய்யப்படும்? பேப்பர் படிக்காத, இந்த நூற்றாண்டுடைய அதை கண்டுபிடிக்காத, அதை தெரிஞ்சுக்கிறாத, இதை தெரிஞ்சுக்கிறாத. எந்த அளவுக்கு என்று சொன்னால் எங்களுக்கு பிரதமர் யாருன்னு தெரியாது. ஓதுற காலங்கள்ல பிரதமர்னா என்னன்னு தெரியாது, பிரதமர் யாருன்னு தெரியாது. அவர் பிரதமர் M L A, M L A, M L A, M L A, M L A என்ன தெரியாது. எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ, எங்களுக்கு எம்எல்ஏக்கு வித்தியாசம் தெரியாது, மந்திரிக்கு வித்தியாசம் தெரியாது, பிரதமருக்கு வித்தியாசம் தெரியாது. பிரதமர் மாதிரி எம்எல்ஏ நினைக்குவோம், எம்எல்ஏ மாதிரி பிரதமரை நினைக்குவோம். அவர் எம்எல்ஏவா, அவர் பிரதமரா, எம்எல்ஏக்கு பிறகு சம்மந்தம் இல்லை, அவ்வளவு டிஃபரன்ஸ் ரெண்டு பேருக்கும். அந்த மாதிரியான வித்தியாசங்கள் கூட தெரியாம பேப்பர் படிக்காம நாங்கள் வந்து ஒரு ஒரு சமுதாயத்தை உருவாக்குறாங்க. உலக செய்தி எதுவுமே அவனுக்கு தெரியாது. அதே மாதிரி என்ன செய்வாங்க, அங்க பாடங்கள் நடத்துவாங்க. பாடம் நடத்தும் பொழுது எப்படி நடத்துவாங்க தெரியுமா? எல்லா உஸ்தாதுமார்களுமே அவங்களுடைய அந்த பலவீனத்தை, அவங்களுடைய கையாளாகத்தனத்தை, இது ஒரு தொழில் தான் பண்றோம் என்பதை சின்ன வயசிலேயே விதைப்பார்கள். மதரசாவில் நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது அஜர்த்த Hadhees நடத்துவார். என்ன நடத்துவாரு? தாயத்து போட்டால் அவன் சிறுக்கு வைக்கிறான், மன் தல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, இது மாதிரியான Hadhees எல்லாம் என்ன செய்வாரு, வாசிப்பார். மிஸ்காத்து மாதிரி ஒன்று ரெண்டு Hadhees நூல்களை சொல்லித் தருவார்கள். வாசிக்கிட்டு இருக்கும் போதே அஜர்த்து தொழில தாயத்து தான் போடுவாரு. நம்ம கேட்போம், இந்த அஜர்த்து தாயத்து போட்ட சிறுக்குன்னு நீங்க நேற்று சொல்லி தந்தீங்கள, நீங்களே நேற்று ஒரு ஆளுக்கு தாயத்து போட்டீங்கள, நீங்களே தகடு எழுதி கொடுக்குறீங்கள, நீங்களே நூல் முடிகிறீங்களா அஜர்த்து, நீங்க தானே கூடாதுன்னு சொன்னீங்க. அவர் என்ன செய்யணும்? தப்புன்னு சொல்லணுமா இல்லையா? அல்லது இல்ல அதுக்கு வேற ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொல்லணுமா இல்லையா? அது உங்கள்கிட்ட இருந்து ஆதாரம் இருக்குன்னு சொல்லி போடுவாங்க, எங்கள்கிட்ட சொல்ல முடியாதுல்ல. அதனால என்ன எங்கள்கிட்ட எப்படி சொல்லுவாங்க மாணவர்கள்ட்ட தெரியுமா? டேய், உனக்கும் கல்யாணம் ஆகி உனக்கும் புள்ள குட்டின்னு வந்தா உனக்கும் தெரியுன்றார். இதுக்குதான் செய்யறன்றார். பாயிண்ட் வழங்குதா? அடே போடக்கூடாதாண்டா, போடுற தப்பு தான். உனக்கு புள்ள குட்டி இல்ல ஓசி சோறு திங்கிற, எனக்கு புள்ள குட்டி இல்ல பொண்டாட்டி சோறு கொடுக்கணும்ல, மதரசால பொண்டாட்டிக்குமா சோறு தர்றாங்க, அப்ப என் பொண்டாட்டிக்கு சோறு எப்படி கொடுக்கறது? இது யார் சொல்லுவா? அசர்த்து சொல்லுவாருங்க. பெரிய பெரிய அசர்த்துகளாக நாங்கள் மதிக்கிற அசர்த்துமார்கள் சொல்வார்கள். எப்படி சொல்லுவாங்க? அடே மறைக்கான், உனக்கும் நாலு புள்ள குட்டி வந்தால் தெரியும், உங்க மாவட்டம் செஞ்ச ஒருத்தர் நான் ஓதி இருக்கிறேன், இதே வார்த்தை அவர் சொன்னார். அப்ப அந்த மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெரிய அறிஞர் இறந்து போனதை பற்றி நமக்கு தனிப்பட்ட முறையில் குறை சொல்லக்கூடாது. அவர் சொன்னார், இதே வார்த்தை சொல்வார், உனக்கும் நாலு புள்ள குட்டி பிறந்தால் உனக்கு தெரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க பண்ற வியாபாரம், நாங்க பண்ற தொழில். அப்ப எங்களை எப்படி உருவாக்குறாங்க? மார்க்கத்தை பற்றியோ Hadhees ஐ பற்றியோ எந்த ஒரு அச்சமற்றவர்களாக எங்களை எப்படி தயாரிக்கிறார்கள் என்று கேட்டால், அது ஒரு தொழில் யாவும் வச்சுக்க சம்பாதிக்கணும். சம்பாதிப்பதற்காக வேண்டி Quran உக்கு மாத்தமாக இருந்தாலும் பரவாயில்லை, Hadhees உக்கு மாத்தமாக இருந்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு நிலையில் எங்களை உருவாக்குவார்கள். இன்னொரு நாள் மதரசாவில் பாடம் நடந்து கொண்டே இருக்கும். நாங்கள் கூத்தாநல்லூரில் படித்தோம். கூத்தாநல்லூரில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு பழக்கம் இருக்கு அந்த ஊர்ல, இன்னைக்கு கூட இருக்குன்னு நினைக்கிறேன். யாராவது இறந்து விட்டார்கள் சொன்னா அங்க பெரிய பள்ளிவாசல் ஒரு பள்ளிவாசல் இருக்கு, அங்க சங்கு ஊதுவாங்க. சங்கு ஊதுனா என்ன அர்த்தம்? யாரோ ஒரு ஆள் இறந்துட்டான்னு அர்த்தம். அது அந்த ஊர்ல மசூரா பண்ணி ஊர் ஜமாத்துல முடிவெடுத்து ஒரு அறிவிப்புங்க. அப்ப சங்கு சத்தம் கேட்டோம்னு என்ன செய்வாங்க? என்னன்னு எல்லாரும் பள்ளிவாசல் வாசலுக்கு போவாங்க. போர்டு எழுதி போட்டிருக்கோம், இன்னைக்கு காலையில இன்னார் வந்து இத்தனை மணிக்கு மூத்தா போயிட்டாரு. அப்ப இந்த சங்கு சத்தத்தை கேட்டு நான் பள்ளிவாசலுக்கு போவாங்க மக்கள். யார் மூத்தானாங்கிறது எழுதி போட்டிருப்பாங்க. உடனே அந்த மூத்தான வீட்டுல போய் விசாரிக்கிறதுக்காக மக்கள் போடணும் அப்படிங்கிறதுக்காக சங்கு ஊதுற வழக்கம் அந்த ஊர்ல இருக்குது. நாங்க பாடத்துல உட்கார்ந்துருப்போம். பாடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது சங்கு ஊதிரும். சில நேரங்கள்ல அசரத் என்ன செய்வாரு? மறைக்கா நல்ல வேட்டை அசரத் சொல்லுவாரு எங்களுக்கு. அப்ப சங்கு ஊதுனா ஒரு மோமின் இறந்துட்டாங்கிறது தானே அடையாளம். அப்ப அசரத் என்ன சொல்லணும்? சங்கு சத்தம் கேட்டவொடனே சரி யாரோ ஒரு மோமின் இறந்துட்டாரு, இன்னால் இல்லாயோ இன்னா இலைஹி ராஜிஊன் அவர் சொல்லணும். எங்களை சொல்ல சொல்லணும். இந்த பாரு மூமின் இறந்துட்டாருப்பா, சங்கு ஊதி இருக்கிறாங்க, மூமின் இறந்தா தான் ஊதுவாங்க, நீங்க வந்து இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்க. இது அல்லாஹ் நம்ம Quran ல சொல்லி தர்றான். அதைத்தானே மார்க் அறிஞ்சு சொல்லணும். அவர் என்ன செய்வாரு? மறைக்கா வேட்டேன் பாரு. அப்ப என்ன அர்த்தம்னா, ஒரு ஆள் இறந்தான்னு சொன்னா எங்களை கூப்பிடுவாங்க, மூணாம் பாத்தியா கூப்பிடுவாங்க, சோறு பயங்கரமான விருந்து சமைச்சு எங்களை கூப்பிடுவாங்க. அப்புறம் நாற்பதாம் பாத்தியாவுக்கு ஹல்கான்னு சொல்லி திக்ரு செய்வதை எங்களை கூப்பிடுவாங்க, புர்தா ஓதுறதை கூப்பிடுவாங்க, Quran ஐ ஓதுறதை கூப்பிடுவாங்க. கூத்தாங்க நல்ல காசு கிடைக்கும், பணக்கார ஊரு. அப்ப ஒருத்தன் இறந்திருக்கிறான், ஒரு மூமின் என்ற முறையில அவனுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த துவா இருக்க, அதை செய்ய வேண்டிய இடத்துல எங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? வேட்டை. இப்ப ஏன் உலமாக்கள் இப்படி இருக்காங்கிறக்கா நான் உரிக்கிறேன். இப்ப உலமாக்கள் ஏன் அவங்க எல்லாம் ஏழு வருஷம் படிச்சவங்க தானே, ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு நினைக்கிறீங்கல்ல? ஏன் அப்படி இருக்கிறார்கள் என்றால் சில விஷயங்களை உடைச்சு தான் ஆக வேண்டி இருக்கிறது. ஆதாரம் இல்லாம உளர ஆரம்பிச்சிரும் பொழுது நம்ம சில உண்மைகளை உடைச்சாதான் செய்யும் மக்களுக்கு இவ்வளவுதானாப்ப அப்படின்னு காட்ட வேண்டி இருக்கிறது. சிந்திக்க வேண்டிய மூளையை அடகு வைத்து விட்டு வெறுமனே காசு மாத்திரம் குறிக்கோளாக கொண்டு என்ன செய்வார்கள்? செயல்படுவார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு மார்க்க அறிஞன் அவன் முதலிலே காப்பாற்ற வேண்டிய என்ன தெரியுமா? சுயமரியாதையை காப்பாற்றணும். ஒரு மார்க்க அறிஞர் என்று சொன்னால் என்ன செய்யணும்? அவனுக்கு ஒரு இஸ்ஸத் இருக்கணும், கண்ணியம் இருக்கணும். பெருமை இல்லை. கண்ணியம் தான் என்ன? யார்ட்டையும் கையேந்த கூடாது. என் தேவைக்கு போய் நான் கையேந்திட்டேன்னு வைங்க, நாளைக்கு நான் சொல்ல கருத்துக்கு என்ன மதிப்பு இருக்கும்? டாக்டர் ஒரு ஐநூறு ரூபா இருக்குமா அப்படின்னு நான் கேட்டுட்டு அடுத்த நாள் போயிட்டு நான் ஒரு இதை சொன்னு வைங்களேன், உங்களுக்கு தெரியாதா நில்லுன்றாரு. அடுத்த அப்ப நம்ம போய் ஒரு மனுஷன் கையேந்தணும்னு வைங்க, ஒரு சாதாரண ஒருத்தர் கையேந்தினாலேயே ஒரு பழமொழி சொல்லுவோம் அரபியில, அல் இன்சான் அப்துல் இஹ்சான், மனுஷன் வந்து உபகாரத்திற்கு அடிமை. நமக்கு ஒருத்தர் டீ வாங்கி தந்தான்னு வைங்களேன், நம்மள அறியாமல் அவனை பார்த்தா சிரிப்பமா இல்லையா? ஒரு டீக்காக என்ன செய்வோம், அவனை பார்த்தோன்னா ஹீனு பல்ல காட்டுவோம். நம்ம விரும்பாட்டா கூட அது வரும். ஏன் ஒரு டீ வாங்கி அவன்கிட்ட குடிச்சிட்டோம்ல, குடிச்சதுக்காக வேண்டி ஒரு அடிமைத்தனத்தை காட்டுவது மனுஷன் உள்ள இயல்பு, எல்லாத்தையும் இது இருக்கிறது. இவங்க என்ன செய்வாங்க? உலமாக்கள் எப்படி இருக்கணும், மார்க் அறிஞர் எப்படி இருக்கணும், கண்ணியமிக்கவர்களாக சுயமரியாதை மிக்கவர்களாக இருக்கணும். வறுமை இருக்கலாம், உலமாக்களுக்கு வறுமை இருக்கலாம், சஹாபாக்களுக்கு வறுமை இருந்தது. சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் Quran ல என்ன சொல்லி காட்டுறான்? யஹஸபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மினத்தாஃபுஃபி. சஹாபாக்களை யாராவது பார்த்தான்னு சொன்னா விவரம் தெரியாதவன், அவங்களுடைய வரலாறு தெரியாதவன், அவங்களுடைய உள்ள என்ன வீட்டுல வச்சிருக்கிறாங்க என்று தெரியாத ஒருத்தன் பார்த்தான்னு சொன்னா பெரிய பணக்காரங்கள் என்று நினைத்துக் கொள்வான். எதனால் அப்படி நினைப்பானா? மினத்தாஃபுஃபி, அவங்கள்ட்ட காணப்படுகிற சுயமரியாதையின் காரணமாக. சாப்பாட்டுக்கு ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு நிப்பாங்க, யார்ட்டும் கையேந்த மாட்டாங்க. லா யஸ்அலூன நாஸ இல்ஹாஃபா, மனுஷன் கெஞ்சி கேட்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நபித்தோழர்கள் என்று அல்லாஹ் Quran ல நற்சான்று பகர்கிறான். அவர்களுக்கு மிஞ்சின வறுமை வறுமையா உலமாக்களுக்கு வந்து விட்டது. ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழம் கூட கிடைக்காத வறுமையிலே சஹாபாக்கள் இருந்தார்கள். உலமாக்களுக்கு கஷ்டம் இருக்கு, நாமளும் உணர்கிறோம். மற்றவர்களை விட பொருளாதாரத்திலே பெரும்பாலான உலமாக்கள் பின்தங்கி இருக்கிறார்கள்.